Hi friends, welcome to Gayathri Karthik channel. இங்கே பாருங்க, வீட்லயே டக்குன்ட்டு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து எங்கள் அத்தை ரெடி பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள டார்ச்சர் பண்ணி ஏதாவது செஞ்சு தர சொல்லி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
என்னது இது?
மாவு முறுக்கு.
மாவு முறுக்கா? இங்க பாருங்க, அவங்க டக்குன்ட்டு ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டாங்க. சாப்பிட டேஸ்டியா இருக்கு. நான் வேணா ஒரு வாட்டி கடிக்கிறேன் பாருங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா வந்து ஒரு மாதிரி சூப்பரா இருக்கு. ஐயோ மழை பெய்யுது, மழை துணி இருக்கா?
ஐயோ பெட்ஷீட் இருக்குது.
இங்க பாருங்க, வாவ், மழை பெய்யுதுன்னு உடனே எங்க அத்தை மேல போய் பெட்ஷீட் எடுக்க போயிட்டாங்க. சூப்பரா புசு புசுன்னு வருது. சிம்பிள். நீங்க இதோட ரெசிபி என்னன்னு கேட்டீங்கன்னா இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, என்னன்னு தெரியல. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, ஒண்ணுமே பண்ணல. அவங்க ஜஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இது என்னன்னு தெரியுதா? மைதா மாவு. மைதா மாவுல உப்பு போட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டாங்க.
ரொம்ப நேரம் பெய்யுது பாரு.
அத்தை இதுல சோடா மாவு போட்டீங்களா?
கொஞ்சோண்டு போட்டேன்.
கொஞ்சோண்டு சோடா மாவு உப்பு போட்டு இந்த மைதா மாவு வந்து பிசைஞ்சு வச்சிருக்காங்க. பிசைஞ்சு நம்ம சப்பாத்திக்கு திரட்டுவோம்ல, அந்த மாதிரி திரட்டி இந்த மாதிரி வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. கத்தி வச்சு அப்படியே வந்து பீஸ் பீஸா எடுத்து அப்படியே வந்து ஃப்ரைல போட்டுடுறாங்க.
தள்ளி போ. நான் ஒரு வாட்டி போடணும்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு டிஷ்ஷே.
சாப்பிட்டு கட்டினியா கரகரன்னு மெதுகரன்னு.
அதான் உங்களுக்கு சவுண்டு கேக்குதான்னு தெரியல. கிறிஸ்பியா இருக்கு, மழை பெய்யுது, ஸ்நாக்ஸ் தானா வந்திருக்கு எங்க வீட்டுல.
நல்லா மழை பெய்யுது.
இது நீங்க இப்படியே சாப்பிட்டாலுமே நல்லா இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைட்டா மிளகாத்தூள் உப்பு வந்து சேர்த்து வச்சிருக்காங்க. அது இன்னும் செம டேஸ்டா இருக்கு.
அதில் சேர்க்கல, அதில் சேர்க்கல.
இதுல சேர்க்கலையா? பாப்பா கொடுத்ததுல இருந்து சேர்த்து வச்சிருந்தாங்க.
இதை எடுத்துட்டு வந்து காமிக்கா. எடுத்துட்டு வந்து காமிக்கா.
எண்ணெயில் நீ கை வைக்காத போ.
டேஸ்டியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இந்த மாதிரி வீட்டுல ட்ரை பண்ணலாம். உங்க பசங்க டக்குன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் கேக்குறாங்க.
ஏமா அம்மா.
இப்ப வேற நம்மள மழை ரொம்ப தொந்தரவு பண்ணுது. இங்க பாருங்க, உப்பு மிளகாத்தூள் போட்டு என் பொண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க.
போடாத, அது வேகட்டும். அப்புறம் மேலே மேலே போட்டுன்னு அதை எடுத்துட்டு தான் போடணும்.
சூப்பரா இருக்கு. நீங்க இந்த மாதிரி வீட்டுல ட்ரை பண்ணுங்க. இப்பெல்லாம் நம்மள மழை ரொம்ப டார்ச்சர் பண்ணுது, வெளியில போக விடாம. நம்ம வீட்டுல பசங்களா இருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது வேணும் ஏதாவது வேணும்னு கேக்குறாங்க. அப்ப நீங்க கண்டிப்பா இதை செஞ்சு தரலாம்.
இதில் கொஞ்சம் சர்க்கரை கூட போட்டு பிசைஞ்சு செய்யலாம்.
இப்போ உங்களுக்கு ஸ்வீட் வேணும், கலகலா மாதிரி செய்யணும் அப்படின்னா வந்து நீங்கள் அதில் சுகர் போட்டு நல்லா பிணைஞ்சு அதையே சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டி போட்டு எடுத்து ஸ்வீட்டாகவும் சாப்பிடலாம் அப்படின்னு எங்கள் அத்தை தான் சொன்னாங்க, நான் சொல்லலை.
ஸ்வீட்டும் உப்பும் கலந்தா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குமா?
அது ஒரு டேஸ்ட்.
டக்குன்னு செஞ்சுட்டாங்க ஒரு ஸ்நாக்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் Gayathri Karthik சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Have a healthy life. Have a healthy life.
பாய் சொல்லிடுங்க.
Bye.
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 Bye.